ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். திருநெல்வேலி மாவட்டத்திலே ஒரு கிராமத்தில் நடந்த சம்பவம். ஒரு 6வது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த ஒரு மாணவன் குற்றாலத்திலே ஒரு மாணவர்களுக்கான ஒரு ஆவிக்குரிய கூட்டம் நடந்தது. அதில் அந்த தம்பி கலந்து கொண்டான். 12 வயது சின்ன தம்பி. ஆனால் அங்கே நடந்த கூட்டத்திலே தேவ அன்பினால் தொடப்பட்டு தன் வாழ்வை கண்ணீரோடு கர்த்தருக்கு அர்ப்பணித்தான். அதிலிருந்து பொய் பேசுவதில்லை, உண்மை பேசுவான், எல்லாரையும் நேசிப்பான், எல்லாரையும் அன்பு கூறுவான். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவனுக்குன்னே ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். எல்லாரும் அவன்கிட்ட பேச விரும்புவாங்க. ரோட்டில் யாராவது கவலையோடு போனால், என்னம்மா கவலையோடு போகிறீங்கன்னா அவன் சிரிப்பு சிரிப்பான். அவன் சிரித்தாலே எல்லாருடைய கவலையும் மாறிடும். அவ்வளோ அன்புள்ளம் கொண்டவன். அதே நேரத்தில் குடும்பத்தில் ரொம்ப வறுமை, கஷ்டத்தை சார்ந்தவன். பள்ளிக்கூடத்தில் படித்தான். அவனுடைய தெருவில் ஒரு போஸ்ட் மாஸ்டர் இருந்தார். அவன் படிப்புக்காக நிறைய உதவிகளை அவனுக்கு செய்வார். ஒரு நாள் அவன் அந்த பகுதியில் நடந்து வரும்போது நொண்டி நொண்டி நடந்து வருகிறான். நொண்டி நொண்டி அவன் நடந்து வருகிறான். என்ன தம்பின்னு கேட்டார். திடீர்னு அவன் காலை பார்த்தபோது செருப்பு கிழிந்திருந்தது, பிஞ்சு இருந்தது. அவனால் வேகமாக நடக்க முடியவில்லை. அவர் கேட்டார் ஒரு வார்த்தை, தம்பி ஏசுநாதர் உனக்கு செருப்பு தரலையா? ஏசுநாதர் செருப்பு வாங்கி தர மாட்டாரா அப்படின்னு கேள்வி கேட்டபோது அவனுக்கு என்ன சொல்லுதுன்னு பதில் சொல்ல முடியவில்லை. ஆண்டவரை குறை கூற முடியவில்லை. டக்குன்னு ஒரு பதில் சொன்னான், யார்ட்டையோ கொடுக்க சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அவங்க மறந்துட்டாங்க, ஞாபகம் ரொம்ப தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அன்றைக்கு அந்த பெரியவர் தன் தவறை உணர்ந்தார். ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே அவனுக்கு ஒரு புது ஷூ வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அவர் உள்ளத்தில் ஒரு பாரம் இருந்தது. அவன் சொன்ன அதே வார்த்தை தீர்க்க தரிசனம் போல இருந்தது. வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதம் 8:2 பாலர் வாயினாலே பலன் உண்டு பண்ணுகிற கர்த்தர், பாலர் வாயினாலே துதி உண்டு பண்ணுகிற கர்த்தர், சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருகிறதை தடை செய்யாதீர்கள் என்று சொல்லி சிறு பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். உங்கள் சின்ன பிள்ளைகளை சண்டே கிளாஸ் அனுப்புங்க, சிறு பிள்ளைகளை வாலிபர் கூட்டத்துக்கு அனுப்புங்க, சிறு பிள்ளைகளை வேதம் வாசிக்க வைங்க, சிறு பிள்ளைகளை ஜபிக்க வைங்க. சிறு பிள்ளைகள் மேலே ரொம்ப கவனமாக இருங்க. எபேசியரில் வாசிக்கிறோம், ஆமாம், பிள்ளைகளே உங்கள் பெற்றோர் கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். பிள்ளைகளை கர்த்தருக்கு கீழ்ப்படிய வைக்கும் விதமாய் நீங்கள் நடத்த வேண்டும். பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள். பிள்ளை நடத்த வேண்டிய விதமாய் நடத்தினால் பிள்ளைகள் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பார்கள். ஆண்டவர் நல்லவர். பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற போதுக சிக்ஷையிலே அவர்களை வளர்த்த வேண்டும். இது தேவனுடைய நியாயம். பாருங்க, அந்த தம்பி அவன் ஜெபிக்கிறவனாய் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாக்குறவனாய் இருந்தான். அது அவனுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாய் மாறிற்று. இந்த நாளிலும் கூட இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிள்ளைகளை கர்த்தருக்கு விதமாய் வளருங்கள். அதே நேரம் தான தர்மம் செய்ய மறவாதீர்கள். அந்த பலியின் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். பாருங்க, அந்த சின்ன பையனுக்கு செய்த அந்த உதவி அவனை ரொம்ப ஆசீர்வாதம் உள்ளவனாய் அவனை மாற்றிட்டு, யாருக்கு உதவி செய்யணும்னு கர்த்தர் உங்களை பாரப்படுத்துகிறாரோ அவங்களுக்கு உதவி செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் கிருபை கொண்டிருப்பதாக. ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரமுள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். நாளுக்காக தோத்திரம். நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். பாதுகாவல் பராமரிப்பு இருக்கட்டும். ஆண்டவரே உமக்கு நன்றி. ஆசைகள் நிறைவேறட்டும். உம்முடைய ஆசீர்வாதம் இருக்கட்டும். தடைகள் மாறட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. நாளுக்குரிய எல்லா நிகழ்வும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். கல்வி கற்றுக்கொள்கிற பிள்ளைகள் உடைய தேவனுடைய கரம் இருக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து மனப்பூர்வமாய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நன்மை கிருபை தொடரட்டும். அந்த சின்ன தம்பியை போல கர்த்தருக்கு ஏற்றுவதை ஆவிக்குரிய அனுபவத்தில் வளர கிருபைதார். அந்த தம்பியை உருவாக்குகிற அநேகரை போல உருவாக்குறவர்களாக எங்களை மாற்றும். ஆண்டவருடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த நாள் விசேஷம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a good day.